ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி சிக்கனில் நிறைய ஐட்டம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஸ்பைசஸ் கம்மியாக டேங்கியாக ரொம்ப டேஸ்ட்டாக சிக்கன் வெள்ளை குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி போட்டு நல்லா க க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் அன்னாச்சி பூ கல்பாசி சோம்பு சீரகம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா அதை வணங்கி கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணங்குனதும் சிக்கன் அரை கிலோ எடுத்து கழுவி போட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு சேர்த்துன உடனே அதில் வந்து நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியிலே சிக்கன் நல்லா வேகும். நல்லா சிக்கன் வேகிறதுக்காக நல்லா மூடி வச்சிங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லாவே வெந்துடும். அது அதுக்குள்ளே தேங்காய் ஒரு மூடி தேங்காய், முந்திரி ஒரு நாலஞ்சு முந்திரி, சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சமும், மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த டிஷ்க்கு வந்து இந்த மிளகும் அந்த பச்சை மிளகா தான் காரத்துக்கு, வேறு எதுவும் சேர்த்த மாட்டோம். இந்த கா இதுலேயே தான். அப்போ தான் அது வந்து கலர் மாறாமல் ஒயிட் கிரேவி குருமா சூப்பராக வரும். இதுக்கு வந்து தனியாத்தூள் மட்டும் போடணும். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அதை நல்லா இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க அந்த மசாலாவை. தேவையான அளவுக்கு ஒரு நூறு மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துருங்க. புளிப்புக்கு நம்ம தக்காளி போடுறதில்ல, இந்த தயிர் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுதான் அந்த புளிப்புக்கு. த தயிர் ஊற்றுன உடனே அந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிச்சாவே போதும். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன் செய்யும்போது மஞ்சள் தூள் சேர்த்தா தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு அந்த கலர் மாறாத அளவுக்கு நல்லாமே கலந்து விட்டு கொஞ்சமாக, இது ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிச்சாவே போதும். இல்லைனா அந்த ஃப்ளேவர் எல்லாம் மாறிடும். கொத்தமல்லி தழை சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். இடியாப்பம், பரோட்டா, தோசை, பாயா பாயா மாதிரி இருக்கும் இது டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சிக்கன் வெள்ளை குருமாவுக்கு நல்லா சூடாக இடியாப்பம் போட்டு அது மேலே தளர இந்த கிரேவி விட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசைக்கு கூட நல்லா இருக்குங்க. பரோட்டாவுக்கு அதை விட சூப்பராக.